சிறுபான்மையினுடைய நம்பிக்கைகளுக்காக நாம போய் மெக்காவிலோ மெதினாவிலோ அல்லது இவர்கள் இஸ்லாமியர்களுடைய பெரும்பான்மை நாடுகளிலோ நாம் எதிர்பார்க்க முடியுமா? இங்கு ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்பது இங்க இருக்கக்கூடிய இந்த மண்ணினுடைய அடையாளத்தை மீட்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய திருவிழா. அத்திவரதற்கு எவ்வளவு பெரிய கூட்டம் வந்துச்சு நம்ம எதிர்பார்த்தோமா? அது நாற்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடியது. இது ஐநூறு ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்திருக்கு. அப்ப எவ்வளவு பேர் மக்களுடைய மனதுல வந்து பார்க்க வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கும். மதசார்பற்ற நாட்டுல ஷேக் அப்துல்லாக்கு எதுக்கு தொப்பி கேட்டீங்களா நீங்க?
நான் அதை கேட்கவே இல்லை.
கருத்து ஒன்று. இரண்டாவது இரண்டாவது அவசரம் ஏன் கேக்குறீங்க?
சாஸ்திரங்களை பத்தி நான் கேட்க, ஏன்னா அவங்க தெரியாம செய்ய மாட்டாங்க. அவசரம் ஏன் முழுமையா கட்டி முடிக்காம தேர்தல் நெருங்குதுன்னு ஒரு அவசரம்.
அவசரம் ஏன் கேக்குறீங்க? அவசரம்.
வணக்கம், இது செய்தி மலரின் நேர்காணல் நிகழ்ச்சி. வரும் இருபத்தி இரண்டாம் தேதி ராமர் கோவில் குடமுழுக்கு விழா நடக்கிறது. அதற்கு பிரதமர் மோடி அவர்கள் முன்னிலையில் கலந்து கொள்கிறார் மற்றும் பல்வேறு பிரபலங்கள் கலந்து கொள்கிறார்கள். இதற்கான அழைப்பிதழை இந்து இந்து சமய பெரியவர்கள் அனைவரும் அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வேளையில் இந்த நேரத்தில் இந்த ராமர் கோவில் விஷயத்தை வைத்து பிஜேபி மற்றும் இந்துத்துவ அமைப்புகள் அரசியல் செய்கிறதா என்ற கேள்வியை சிலர் எழுப்புகிறார்கள். மற்றும் சமீபத்தில் வெளியான ஒரு திரைப்படத்தை ஓடிடி தளத்திலிருந்து நீக்கியும் பல்வேறு எதிர்ப்புகளையும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் இந்து அமைப்பினர்கள். கலாச்சார பாதுகாவலர்களா இந்து அமைப்பினர் என்ற ஒரு கேள்வியும் முன்வைக்கிறார்கள். இவையெல்லாம் பற்றி நம்ம விவாதிப்பதற்காக இந்து மக்கள் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் பாரத மாதா செந்தில் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ முதல்ல ராமர் கோவில் குடமுழுக்கு இருபத்தி இரண்டாம் தேதி இங்க நாடு முழுவதும் ரொம்ப விமர்சையாக கொண்டாடுறீங்க. உத்தரப்பிரதேச மாநிலத்துல பொது விடுமுறையெல்லாம் அளிக்கிற அளவுக்கு பண்றீங்க. ஒரு சிறுபான்மையினர்கள் மற்றும் பெரும்பான்மையினர் சேர்ந்து வாழக்கூடிய இந்த நாட்டில் ஒரு மதத்தை முன்னிலைப்படுத்தி, அதுவும் பெரும்பான்மையினராக வாழக்கூடிய மதத்தை முன்னிலைப்படுத்துவது சிறுபான்மை மக்களுக்கு ஒரு அச்சத்தை தராதா அப்படின்ற ஒரு கேள்விகளை முன்வைக்கிறாங்க. இன்னொன்று, இந்த ராமர் கோவில் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க வடநாட்டுல இவர்கள் அரசியலுக்காக பயன்படுத்துகிறார்கள். இன்னும் கட்டியே முடிக்கப்படாத ராமர் கோவிலுக்கு இப்ப எதுக்கு குடமுழுக்கு விழா அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கிறாங்க. உங்களுடைய பதில் என்ன?
அதாவது சிறுபான்மையினருக்கு வந்து அச்சம் ஏற்படும் அல்லது சிறுபான்மையினருக்கு ஒரு விதமான இது முன்னுரிமை வந்து பெரும்பான்மை கொடுக்கிறோமோங்கிற ஒரு தயக்கம் இருக்கும். இப்படியெல்லாம் சொல்லிக்கொண்டே இருந்து பெரும்பான்மை இந்துக்களுடைய உரிமைகளை, பெரும்பான்மையான இந்துக்களுடைய பண்பாட்டு அடையாளங்களை, பெரும்பான்மை இந்துக்களுடைய நம்பிக்கைகளுக்கு என்றைக்குத்தான் இந்த அரசியல் கட்சிகள் மதிப்பு தரும் என்கின்ற மிகுந்த வேதனையின் வெளிப்பாடே இந்து இயக்கங்களுடைய வளர்ச்சி.
இல்ல ஒரு இது இங்க வளர்ச்சி, உங்களை வளர்ச்சியெல்லாம் இருக்கட்டும்.
எங்களை போன்ற சொல்றேன்,
இப்போ ஒரு அரசியல் ரீதியாக பொருளாதார ரீதியாக இந்தியா சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியில் ஒரு கோவிலை வைத்து ஒரு கடவுளை வைத்து இது போல அரசியல் செய்வது அப்படிங்கிறது இது ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயமா?
நான் வர முதல் கேள்விக்கு நான் வந்துடுறேன். ஏன்னா முதல் கேள்வி வந்து சிறுபான்மையினருக்கு அச்சமாக இருக்கிறது ராமர் கோயிலினுடைய திருவிழா என்பது அப்படின்னு சொல்றீங்க.
சொல்லுங்க. ஆஹ் அதை சொல்லுங்க. ஆஹ்
எந்த விதத்துல இது சிறுபான்மையினருக்கு அச்சமாக நீங்க பாக்குறீங்கன்னு எனக்கு தெரியல. அல்லது சிறுபான்மையினருடைய வழிபாட்டு உரிமைகளுக்கு, வழிபாட்டு முறைகளுக்கு, அல்லது அவர்களுடைய பண்டிகைகளுக்கு, அவர்களுடைய நம்பிக்கைகளுக்கு எங்காவது இந்த பெரும்பான்மை மக்களோ அல்லது இங்க இருக்கக்கூடிய அரசாங்கமோ தடையாக இருக்கிறதா? கிடையாது. ஆனால் சிறுபான்மை இந்துக்களாக இருக்கக்கூடிய எந்த நாட்டிலாவது சிறுபான்மை உரிமைகளுக்காக, சிறுபான்மையினுடைய நம்பிக்கைகளுக்காக நாம போய் மெக்காவிலோ மெதினாவிலோ அல்லது இவர்கள் இஸ்லாமியர்களுடைய பெரும்பான்மை நாடுகளிலோ நாம் எதிர்பார்க்க முடியுமா? அல்லது நீங்கள் சிறுபான்மை மதம்னு சொல்லக்கூடிய இஸ்லாம் கிறிஸ்தவமும் உலக அளவிலே பெரும்பான்மை மதம். சிறுபான்மை என்று சொன்னால் உலக அரங்கிலே இந்துக்கள். எனவே உலக அளவிலே இந்துக்களுக்கான ஒரு அடையாளம் இருக்கக்கூடிய பாரத நாட்டிலே இல்ல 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 நீங்க சார் சார் மத சார்பற்ற நாடு என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் இங்கு பெரும்பான்மை மக்கள் தங்கள் எல்லோ மதத்தையும் அரவணைக்கக்கூடிய பண்புள்ளதால் தான் இங்கு இன்றைக்கு எல்லா மதமும் ரொம்ப இணக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது.
அல்ல, அதெல்லாம் நீங்க சொல்றதெல்லாம் பல்வேறு இல்ல, நீங்க சொல்றதெல்லாம் மத சார்புள்ள நாடுன்னு நீங்க சொல் தெரியும். இது மத சார்பற்ற நாடு.
இங்கு ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்பது இங்கு இருக்கக்கூடிய இந்த மண்ணினுடைய அடையாளத்தை மீட்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய திருவிழா. அதனால்தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி சொல்றார், இந்த நூத்தி நாற்பது கோடி மக்களுடைய திருவிழா என்று சொல்கின்றார். இது ஏதோ மதத்தினுடைய திருவிழா என்று பார்க்காமல் இந்த மண்ணிலே பிறந்த அவதாரத்தினுடைய குழந்தை ராமருடைய கோயில் அங்கு அமைய இருக்கின்றது என்பது இந்த மண்ணினுடைய பண்பாட்டு மீட்பு திருவிழாங்க இது.
ஒரு புராண கதையை வைத்து ஒரு புராணத்தை கதையை வச்சுக்கிட்டு நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு கோவில் கட்டி இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா கொண்டாடுவது அப்படிங்கிறது எந்த விதத்துல இன்னும் இருக்கக்கூடிய பொருளாதார வீழ்ச்சி, பல்வேறு பிரச்சனைகள் நாட்டில் இருக்கு, வேலை வாய்ப்பின்மை, பொருளாதார வீழ்ச்சி, பண மதிப்பிழப்பு, நிறைய சிக்கல்களை நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கும்போது ஒரு அரசாங்கம் இது நீங்க தனிப்பட்ட மதங்கள் நடத்தலாம்.
இத
இப்போ ஒரு கோவில் கட்டுறது வந்து தனிப்பட்ட இந்து உங்களை பாட்டுற ஒரு அமைப்புகள் நடத்தலாம், தப்பு கிடையாது. ஒரு அரசாங்கம் நடத்தலாமா? ஒரு உத்தரப்பிரதேச அரசாங்கம் இது ஒரு முழு வேலையா செய்யறது இருக்கிறத விட்டுட்டு
அதாவது உத்தரப்பிரதேச அரசாங்கம் வெறும் நீங்க வந்து இதுல இருக்கக்கூடியது அந்த கோயிலினுடைய திருப்பணிகளை, கோயிலினுடைய அந்த நிகழ்வுகளை எல்லாம் நடத்துவது என்பது அரசாங்கம் கிடையாது. அங்கு நடத்த இருப்பது வந்து பாத்தீங்கன்னா ராமஜென்ம பூமி அறக்கட்டளையின் சார்பாகத்தான் அங்கு அத்தனை பணிகளும் நடந்து கொண்டிருக்கின்றது.
பொது விடுமுறை விடுறீங்க.
ஒன்று, அதான் சொல்றேன், ஒன்று. இரண்டாவது, அங்கு லட்சோப லட்சம் மக்கள் வரப்போகின்றார்கள். அப்படி அனைத்து நாடுகளில் இருந்தும் அனைத்து மாநிலங்களிலிருந்தும் வரக்கூடிய மக்களை அங்கு கவனிக்கக்கூடிய வேலை பொறுப்பானது யாருக்கு இருக்கும்? அந்த மாநில அரசாங்கத்திற்கு இருக்கும். அப்ப அந்த மாநில அரசாங்கம் என்ன பண்ணும்னா, அன்றைக்கு அந்த மாநிலங்கள்ல பொது விடுமுறையை அறிவித்து அந்த ஒரு நாளன்று மாநிலம் முழுக்க கொண்டாடுவதற்கான ஒரு வகையாக அவர்கள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் இந்த விடுமுறை. நீங்க இங்க தைப்பூசம் நடக்குதுன்னு சொன்னா இந்த மாநில அரசாங்கம் என்ன பண்ணும்?
ம்
விடுமுறை கொடுக்கும். சில உள்ளூர் மாவட்டத்தினுடைய நிகழ்வுகளாக இருந்ததுன்னா அந்த மாவட்டத்துல விடுமுறை கொடுக்கக்கூடியது தமிழ்நாட்டிலும் இருக்கக்கூடியதுதான். அப்ப திமுக அரசாங்கம் வந்து அல்ல திமுக அரசாங்கம் வந்து அப்ப அந்த மாநில மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து அங்க என்ன இந்துத்துவாவுக்காக கொடுக்குதுன்னு நீங்க சொன்னீங்களா?
ஆருத்ரா ஆருத்ரா தரிசனத்துக்கெல்லாம் அங்க விடுமுறை இருக்கு.
அது அந்த மாநிலத்தில் நடக்கக்கூடிய ஐநூறு ஆண்டுகளுக்கு அப்புறமாக ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வு. இதுவரை வரலாற்றிலே சோமநாதர் ஆலயத்தினுடைய நிர்மாணத்திற்கு அப்புறம் ஒரு இழந்த நிலப்பரப்பை, இழந்த ஒரு ஒரு தெய்வீக தன்மை கொண்ட ஒரு நிலத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு அவதார புருஷன் ராமருக்கு ஆலயம் என்பது எத்தனையோ பத்து தலைமுறைக்கு மேற்பட்டவர்களுக்கு கிடைக்காத ஒரு பாக்கியம் இப்ப கிடைச்சிருக்கு சார். அதனால அங்க வருவாங்க. அத்திவரதருக்கு எவ்வளவு பெரிய கூட்டம் வந்துச்சு நம்ம எதிர்பார்த்தோமா? அது நாற்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடியது. இது ஐநூறு ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்திருக்கு. அப்ப எவ்வளவு பேர் மக்களுடைய மனதுல வந்து பார்க்க வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கும். அதனால அவர்கள் அன்றைக்கு விடுமுறை தருவது என்பது ஒரு பெரிய விஷயமா கிடையாது.
வெற்றிகரமா இல்ல
இதான் அரசியலாக எடுத்துக்கிட்டு அன்னைக்கு ஏன் லீவ் விட்டாருன்னா, ஆமா ஏன் லீவ் விடக்கூடாது?
ஒரு பாரத பிரத இல்ல ஒரு பாரத பிரதமர் வந்து பத்தொன்பது நாள் இது அனுஷ்டிக்கிறாரு, விரதம் அனுஷ்டிக்கிறாரு, அங்கிருந்து கிளம்பி ஸ்ரீர இதுக்கு வர ஸ்ரீரங்கம் வராரு.
ஆஹ் ஆமா,
இது ஒரு முக்கிய நிகழ்வா ஒரு அரசியல் ஒரு ஒரு அரசியல் களத்தை, அதாவது இந்த மத சடங்கை அரசியல் களமா மாத்துறதுக்கான முயற்சி நடக்குது.
ஆன்மீகமும் இந்திய தேசமும் ஒன்றோடு ஒன்று இணைந்தது. இந்த ஆன்மீகத்தினுடைய ஒரு ஒரு சேர்ந்த ஒரு பழக்க வழக்கம் தான் இந்திய மண்ணிலே என்றைக்கும் இருக்கும். நீங்க இன்றைக்கு தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய எம்பலத்தில் இருக்கக்கூடிய ரா கோபுரம், ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரம் இருக்குன்னு சொன்னா காரணம் இந்த மாநிலம், இந்த மண், இவைகள் எல்லாம் பண்பாட்டு அடையாளங்களோடு கலைகளோடு ஒன்று கூடி இணைந்ததுதான். நீங்க தமிழ் மொழி என்று சொன்னால் தமிழர்களுடைய பாரம்பரியம் மீனாட்சி அம்மன் கோயிலிலிருந்து, தமிழர்களுடைய ஆலயத்திலிருந்து நீங்கள் எடுத்துட்டு வரலாம். நீங்க இதெல்லாமே ஒன்றோடு ஒன்று பிணைந்தது. நீங்க இன்றைக்கு எதுக்காக அவர் விரதம் இருக்கிறாரு, எதற்காக வந்து அவர் இங்க ஸ்ரீரங்கம் வராரு, இங்க ராமேஸ்வரம் வராரு அப்படின்னு நீங்க சொல்றீங்களே, ராமேஸ்வரம் வரக்கூடிய, காசிக்கு வரக்கூடிய இந்த பழக்கமானது ஏதோ மோடி அவர்களுக்கு குறித்தானதல்ல, இந்த மண்ணுக்குரியது. தெற்கே இருக்கக்கூடியவர்கள் காசிக்கு செல்வதும், காசியிலே இருக்கக்கூடியவர்கள் தெற்கே ராமேஸ்வரம் வருவது என்பது அவர்களுக்கான ஒரு மிகப்பெரிய கால விமோச்சனம் கிடைக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை பிரதமருக்கு இருக்கக்கூடாதா? இது எந்த அரசியலமைப்பு சட்டத்துல சொல்லி இருக்குது?
இல்ல ஒரு மதச்சார் இல்ல இங்க இல்ல இங்க மதச்சார்பற்றன்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா?
அரசியலாக்குதான் சொல்றீங்க. இல்ல சொல்லிடுறேன், அரசியல் சார், மதசார்பற்ற என்பது அரசாங்கத்துக்கு இருக்கலாம்.
ம்
ஆனால் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அரசாங்க பதவிகள் இல்ல இல்ல அரசாங்க பதவியில் இருக்கக்கூடிய அரசாங்க பொறுப்புல இருக்கக்கூடியவர்கள் மத நம்பிக்கையோடு இருக்கக்கூடாது ஏதாவது இருக்கா?
அரசாங்கம் நிர்வகிக்கக்கூடிய அவருக்கு இருக்கணும்ல.
மத நம்பிக்கையை பின்பற்றக்கூடாது சட்டம் இருக்கா? அரசியல் அமைப்புல காட்டுங்க. நீங்க என்ன சார் புதுசா மத சார்பற்ற மத சார்பற்ற என்ன மண்ணாங்கட்டி சார்பற்ற? இது மிகப்பெரிய தவறுங்க. ஒரு மத நம்பிக்கையோடு ஒரு மனிதன் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு இஸ்லாத்தை சார்ந்தவர் ஒரு எம்எல்ஏ ஆயிட்டாரு, ஒரு அமைச்சர் ஆயிட்டாரு, இல்ல ஷேக் அப்துல்லா வந்து தொப்பியை கட்டணும் சொன்னீங்களா நீங்க? மத சார்பற்ற நாட்டுல ஷேக் அப்துல்லாக்கு எதுக்கு தொப்பி கேட்டீங்களா நீங்க? நீங்க என்னங்க இது? இங்க இங்க இதுக்கு முன்னாடி இஸ்லாமிய அமைச்சராக இருந்தாரு அதிமுகவுல நிலோபர் கபில், அவர் எது இஸ்லாமிய அடையாளங்களோடு எதுக்கு வராருன்னு கேட்டீங்களா நீங்க? இது என்ன இது? ஏதோ இந்து ஒருத்தர் பிரதமரா இருக்கக்கூடியவர் மத நம்பிக்கையை பின்பற்றினா அது எப்படி மத சார்பற்ற நாட்டுல மத சார்பற்ற நாட்டுல அதெல்லாம் கிடையாது சார்.
அப்ப நீங்க இல்ல இது இத இத நீங்க இது இத நீங்க இத நீங்க அரசியலாக்குறீங்களா இல்லையா?
இன்னொன்னு சொல்றேன் சார், அரசியல் என்பது பிஜேபிக்கு ராமர் கோயிலிலே முழு உரிமை இருக்கு. அரசியல் ஆக்குறோம்னாக்க ஆமா ஆக்குறோம். ஏன் தெரியுமா?
பாபர் மசூதி இடிச்சதுலயும் உரிமை இருக்கு.
ஏன் தெரியுமா? பாபர் மசூதி அல்ல, பாபர் என்கின்ற இந்த நாட்டை ஆக்கிரமித்த ஆக்கிரமிப்பாளன் ஆலயத்தை இடித்து கட்டப்பட்ட ராமர் என்கின்ற அந்த மிகப்பெரிய ஆலயத்தை இடித்து கட்டப்பட்ட கட்டிடத்தை அங்கிருந்து அகற்றப்பட்ட நாள் டிசம்பர் ஆறு.
இல்ல பா
அவ்வளவுதான்.
ம்
நீங்க உடனே வந்துட்டு அதுக்கு வந்து பிஜேபி காரணமா அது காரணமான இந்து உணர்வு கொண்ட ராம பக்தர்கள் அங்கு போனாங்க, அங்க நடத்துனாங்க.
அத்வானி அத்வானி உமா பாரதி எல்லாரும் இடிக்க சொல்லி ஒரு படமே இருக்கு.
அதெல்லாம் இடிக்க வேண்டாம்னு தான் அவர் அங்கிருந்து சொன்னாரு.
இடிக்க வேணாம்னு சொன்னா நீங்க அப்படிதான் சொல்லுவீங்க.
அல்ல இல்ல, இடிக்க வேண்டாம் என்றுதான் சொன்னாரு. அங்கு நாம கரசேவைக்காக சென்றோம்.
அப்ப இடிக்கிறது தப்புன்னு தப்புன்னு ஒத்துக்கிட்டாங்க.
அங்கு நாம கரசேவைக்காக அங்கு ராமர் குழந்தை ராமருக்கான கோயில் அங்கு இருந்துச்சு. அப்பவே நாங்க சொல்றோம்ல தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ரெண்டு அந்த காலகட்டங்களில் அங்க கோயில் இருந்துச்சு. அங்கு சென்று நாம ராம பக்தியை பரப்புவதற்காக தான் அங்கு சென்றோம். அங்கு சென்ற போது ஒரு தன்னெழுச்சியாக அங்கிருந்த ராம பக்தர்கள் அந்த கட்டடத்தை இடித்தார்கள். இந்த நிகழ்வு நடந்துச்சு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆமா ஆமாம் கட்டடம் தான் கட்டடம் தான் அதுல நூறு சதவீதம் எங்களுக்கு நம்பிக்கையா இருந்து அது வெறும் கட்டிடம் தான்.
அதை நீங்க மசூதின்னு சொல்ல மாட்டீங்க, கட்டடம் தான் சொல்லுவீங்க. ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில செயற்குழு, அந்த செயற்குழு நடந்துச்சு. அந்த செயற்குழுல இங்கு ராமர் ஆலயம் கட்டுவதற்கான முயற்சிகளிலே இறங்க வேண்டும் என்று சொல்லி பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுத்தது. எந்த அரசியல் கட்சியும் முன்னெடுக்கவில்லை. எனவே ராமர் கோயில் அங்கு அமைந்திருக்கிறது என்று சொன்னால், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே அங்கு ராமர் பிரதிஷ்டை நடக்கிறது என்று சொன்னால், பிராண பிரதிஷ்டை நடக்கிறது என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி தான் காரணம்.
பிரதிஷ்டை தான் நடக்குது, பிரதிஷ்டை தான் நடக்குது.
ஆமாம்,
கோவில் முழுமையா பணி பணி முடிஞ்சு ரெண்டு வருஷம் ஆகுன்றாங்க பணி முடிகிறதுக்கு.
கரெக்ட். அதாவது
ரெண்டு வருஷம் கோயில் பணியை, கட்டட பணியை விட்டுட்டு அதற்கு முன்பாக இந்த தேர்தலை குறிவைத்து இது நடக்குதான்னு கேக்குறாங்க.
அதாவது ஆகம சாஸ்திரங்களுடைய முறைப்படி ஒரு கோயிலினுடைய ஒரு மூலஸ்தானம் இருக்கக்கூடிய அந்த பகுதியானது முழுமையாக கட்டப்பட்டு விட்டது என்று சொன்னால் அந்த மூல அந்த இடத்துல பிரதிஷ்டையானது நடத்தப்படலாம். ஒன்று. இல்ல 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 நடத்துவதிலே இல்ல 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 நடத்துவதிலே எந்த தவறும் இல்லை.
நடத்தப்படலாம் வேற, நடத்தணும்ன்ற அவசியம் அவசரம் என்னன்னு கேக்குறேன்.
முதல் கேள்வி.
ம்
இப்ப தமிழகத்தினுடைய தலைமைச் செயலகம் என்று இங்க இருக்கக்கூடிய ரெண்டு இந்தியன் ஆயில் டேங்க் மாதிரி ரெண்டு டேங்க் வச்சு கட்டினாங்க. எங்கன்னா நம்மளுடைய இன்னைக்கு ஓமந்தூரார் மருத்துவமனையா இருக்கு பாத்தீங்களா, அங்க கட்டினாங்க.
ஓமந்தூரார்.
அந்த பணி நீங்க வந்து மன்மோகன் சிங் அவர்கள் வந்து திறக்கும் போது எப்படி இருந்துச்சுன்னு பாத்தீங்களா? அந்த பணி முழுமையா முடிஞ்சுதான் நீங்க சொல்ல முடியுமா? கால்வாசி பணி நடந்திருந்த அந்த ஒரு இடத்திலே அவசர அவசரமாக அங்கு சட்டசபை கட்டினாங்க.
ம் அதுவும் அதுவும் இது ஒண்ணுங்கிறீங்களா?
யாராவது கேள்வி கேட்டீங்களா? இல்ல, நான் என்ன சொல்றேன்னு சொன்னால் அதுதான் சொல்றேன்.
ம் ம்
அதாவது ஆகம விதிகள் படி கட்டலாமா? அங்க அங்க வந்து மூலஸ்தானத்தினுடைய அந்த வேலைகள் சொல்லிடுறேன்.
ஆகம விதிப்படி நான் கேட்கவே இல்லை.
ரெண்டு விஷயம் நான் சொல்றேன் ரெண்டு விஷயம் நான் சொல்றேன். மூலஸ்தானத்தினுடைய வேலைகளை முடிந்த பிறகு அங்கு கோயில் வந்து பிரதிஷ்டை செய்யலாமான்னா செய்யலாம் என்பது சாஸ்திர வல்லுநர்களுடைய கருத்து.
நான் அதை கேட்கவே இல்லை.
ஒன்று.
இரண்டாவது இரண்டாவது அவசரம் ஏன் கேக்குறீங்க?
அவசரங்களை பத்தி நான் கே ஏன்னா அவங்க தெரியாம செய்ய மாட்டாங்க. அவசரம் ஏன் முழுமையா கட்டி முடிக்காம தேர்தல் நெருங்குதுன்னு ஒரு அவசரம்.
அவசரம் ஏன் கேக்குறீங்க? அவசரம் Correct correct.
Hindu மக்களோட வாக்குகளை கவர்வதற்காக அது பிஜேபி செய்யக்கூடிய இந்து அமைப்புகளை நீ அதாவது அந்த ராமர் கோவிலுக்கான அந்த குழு இருக்கு இல்லையா, அவங்களுடைய பின்புலத்துல பிஜேபி இருந்து செய்யுதுன்றாங்க.
என்ன தப்பு? நாங்க அப்படிதான் செய்வோம்.
ம்
அரசியல் ரீதியாக ராமருக்காக உழைத்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி. எனவே ராமர் கோயிலை நாங்கள் கட்டுகின்றோம், கட்டுவதன் மூலமாக எங்களுக்கு வாக்குகள் வேண்டும் என்று கேட்பதில் என்ன சார் தப்பு?
ம்
இஸ்லாமியர்களுக்கு நாங்க இதை சலுகை செஞ்சிருக்கோம், இஸ்லாமியர்களை வாக்கு போடுங்க. கிறிஸ்தவர்களே உங்களுக்கு நாங்க இத்தனை சலுகை செய்திருக்கோம், கிறிஸ்தவர்கள் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்கலையா? அப்ப இந்துக்களிடத்திலே ராமர் கோயிலை நாங்கள் கட்டி இருக்கின்றோம், சொன்ன வாக்குறுதியை செய்திருக்கின்றோம், நாங்கள் சொன்னதை செய்திருக்கின்றோம், ராம பக்தர்களே எங்களுக்கு வாக்களியுங்கள் என்று சொல்வதிலே என்ன தப்புங்கிறேன்.
அப்ப அரசியல் ரீதியாக தான் பண்றேன்றீங்க, கண்டிப்பா ஒத்துக்கிறீங்க.
கண்டிப்பாக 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 அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம் அப்ப இரண்டு ஆண்டுகள் இன்னும் பணி நிலுவையில் இருக்கும் பொழுதே தேர்தல் வருது. அது அதாவது ஒரு நம்ம சரிந்த செல்வாக்கை மீட்டணும் அப்படிங்கிறதுக்காக பிஜேபி செய்யக்கூடிய
சரிந்த செல்வாக்கு என்று நீங்க எதை வச்சு சொல்றீங்க? எங்களுடைய பணி, எங்களுடைய வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றிக் கொண்டு வருகின்றோம். எங்களுடைய வாக்குறுதிகள் பல நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம். அதிலே ஒரு வாக்குறுதியாக இந்த ராமராலயம் அமைப்போம் என்று சொன்னோம். அந்த வாக்குறுதியும் நாங்கள் நிறைவேற்றுகின்றோம்.
இந்த ராமர் ஆலயம் அமைக்கிறதுக்கு மட்டும்தான் மக்கள் ஓட்டு போட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இதுல என்ன சார் பிரச்சனை? இதுல என்ன தப்பு சார்?
இல்ல, மக்கள் ஓட்டு போட்டது ராமர் ஆலயம் அமைக்கிறதுக்கு மட்டும்தான் ஓட்டு போட்டாங்களா?
சார், எல்லா விதமான தேர்தல் வாக்குறுதிகளையும் ஏற்றுக்கொண்டுதான் வாக்களித்தார்கள்.
ம்
அதிலே ஒன்று ராமர் கோயில் கட்டுவோம் என்பதும் எங்களுடைய வாக்குறுதி. அந்த பணி ஆர்டிகல் த்ரீ செவன்டியிலிருந்து இன்றைக்கு ராமர் கோயிலிலிருந்து நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய பணிகளை நாங்கள் செய்து கொண்டே வருகின்றோம். இந்த நாட்டை வந்து மிகப்பெரிய அளவிலே உலக அரங்கிலே முன்னேற்ற வேண்டும் என்கின்ற ஏழை எளிய மக்கள், கிராமப்புற மக்கள், அவர்களுக்கான தொழில் முனையக்கூடிய ஒரு முத்ரா வங்கியினுடைய உதவிகளில் இருந்து, இன்னைக்கு செல்வமகள் திட்டத்தில் இருந்து, இன்றைக்கு அனைத்து வீடுகளிலும் ஜன் சக்தியின் மூலமா, ஜலசக்தியின் மூலமாக அனைத்து வீடுகளிலும், கிராமப்புற வீடுகளிலும் தண்ணீர் திறந்து விடுவோம் என்று சொன்னதிலிருந்து இப்படி எத்தனையோ மக்கள் நலத்திட்டங்களை.
இப்படிதான் சொன்னீங்க. தூய்மை இந்தியா, தூய்மை இந்தியா பணியெல்லாம் ஒண்ணும் நடக்கவே இல்லை.
ஆமாம் ஆமாம், தூய்மை இந்தியா இன்றைக்கு பல்வேறு இடங்களிலே, போபாலில இன்னைக்கு தூய்மைக்கான மிகப்பெரிய விருது கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் சார், இல்ல அதான் சொல்றேன்.
எந்த இடங்கள்ல நீங்க தூய்மை இந்தியா சரியா நடந்திருக்கு? விருது கிடைக்குங்க. இங்க என்ன இப்ப நீங்க மவுண்ட் ரோட பாருங்க, என்ன தூய்மை இந்தியா நீங்க பண்ணீங்க?
ஆ கரெக்ட். இப்ப இப்ப நாம என்ன சொல்றோம்னா, தூய்மை இந்தியா என்கின்ற திட்டத்தின் மூலமாக தூய்மைப்படுத்த வேண்டும், அந்த இருக்கக்கூடிய குப்பைகளை முறைப்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய இலக்கு. இலக்கை நோக்கி நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். அதற்காக ஸ்வச் பாரத்தின் மூலமாக எல்லா இடங்களிலும் அதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தி வரக்கூடிய வேலைகளை சார்.
முக்கியமான நபர்கள் வரும்போது இருக்கிற குப்பை எடுத்து போடுறாங்க, போட்டு அவங்களே தள்ளி விடுறாங்க.
அப்படிங்களா?
ம்
சரிங்க சார். அப்படி முக்கியமான வரும்போது ஸ்டாலின் வந்து எடுத்திருப்பாரு, இருக்கலாம், அது வேணா இருக்கலாம்.
ம் நீங்க நேர ஸ்டாலின் தானே வருவீங்க அடுத்து.
ஏன்னா ஸ்டாலின் திமுக, ஆமாங்க, பின்னாடி திமுகவுக்கு இது கை வந்த கலையே. போய் கரும்பு தோட்டத்துக்குள்ள வந்து சிமெண்ட் ரோடு போட்டு அதுக்குள்ள போய் உட்காந்து நின்று பார்த்து போட்டோ எடுத்தவர் தானே அவரு. அதனால நீங்க வந்து ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரி எல்லாம் பண்ணலாம்.
எல்லாம் சொல்லிட்டு கடைசியில முதல் அழைப்புதலே நீங்க ஸ்டாலின் வீட்டுல தான் போய் கொடுக்குறீங்க.
ஆமாங்க, எங்களுக்கு அவரும் ஒரு இந்து தானே சொல்லியிருக்கிறாரு. தொண்ணூறு சதவீதம் எங்களோட கட்சி இந்து இருக்கிறாங்க, நானும் இந்து அப்படின்னு தானே சொல்லிட்டு இருக்காரு. ஆ ராசா முதற்கொண்டு நான் இந்து நான் இந்து தானே சொல்றாரு. கலைஞர் அவர்கள் நான் இந்து தானே சொல்றாரு. அதனால கலைஞர் அவர்கள் வீட்டுக்கு சென்று கொடுத்தார்கள் பிஜேபி சார்பில்.
ம்
எங்களை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்களுடைய வீடுகளில், மசூதிகளிலே சென்று கூட அழைப்புதலை கொடுத்து கொண்டிருக்கார்.
அது பார்த்தேன். முதல் ராமசீனிவாசன் முன்னால இருந்தாரு பார்த்தேன்.
ராமசீனிவாசன் பாரதிய கட்சி சார்ந்தவர் கொடுத்துட்டு இருக்காங்க. அல்லது வேலூர் இப்ராஹிம் அவர்கள் எல்லா இடத்துக்கும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு இது வந்து எந்த பாகுபாடும் இல்லை. இது இந்த தேசியத்தினுடைய அடையாளம், இந்த தேசத்தினுடைய அடையாளம், இந்த தேசத்தினுடைய மிகப்பெரிய அவதார புருஷனுடைய அடையாளமாக இந்த ராமர் ஆலயம் பார்க்கப்படுகின்றது. எனவே இது மத மத ரீதியாக மட்டும் பார்த்து விடாதீர்கள் என்பதுதான் எங்கள் நிலைப்பாடு.
ராமர் அங்க பிறந்ததற்கான ஆதாரமே இல்லைன்னு சொல்றாங்க.
ராமர் பிறந்ததற்கான ஆதாரங்கள், அடையாளங்கள் இவைகள் எல்லாம் அங்கு கோயில் இருந்ததற்கான ஆதாரங்கள் இருக்கின்றது. குழந்தை ராமர் கோயில் இருந்ததற்கான அங்கிருந்த சிலைகள் எல்லாம் அங்கு கிடைத்திருக்கின்றது. ஒன்றே ஒன்று, அதை பாபர் இடித்தாரா இல்லையா என்பதற்கு மட்டும் ஆதாரங்கள் இல்லை என்பதுதான் நீதிமன்றத்தில் சொன்ன தீர்ப்பு.
குழந்தை ராமர் சிலை இல்ல இல்ல பா இல்ல இல்ல நீங்க பாபர் வந்து அங்க இருந்த நீங்க மசூதி கட்டும் பொழுது, இப்ப நீங்க சொல்ற கட்டிடம்னு இப்ப சொல்றீங்க இல்லையா, அது கட்டும் பொழுது உங்களுடைய முக்கிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, அங்க இருந்த சிலையை அகற்றினார்கள் அப்படிங்கிறது தானே உங்க குற்றச்சாட்டு இல்லையா? அதுக்கப்புறம் இப்ப நீங்க ஒரு சிலையை உள்ளுக்குள்ள குழந்தை ராமர் சிலை பிரதட்சணை நடந்துட்டு தான் இருக்கு, இப்ப நடந்துட்டு இருந்தது, நடந்துட்டு இருக்கு.
ஆமா ஆமா.
இப்போ திருப்பி ஒரு தங்கத்திலான ஒரு சிலை திருப்பி வைக்க போறீங்க. நீங்க ரொம்ப நாள் எந்த குற்றம் சாட்டினீர்களோ அந்த சிலையை அகற்றி இன்னொரு சிலையை கொண்டு வைக்க போறீங்க. உண்மையா இல்லையா? அது உண்மைதானது? அப்படிங்கும்போது எதற்காக அவர்கள் இடித்தார்கள் குற்றம் சாட்டி அந்த சிலையை அங்க இருக்கணும்னு சொன்னீங்களோ, இப்ப அந்த சிலையை எடுத்து இப்ப தங்க சிலையை வைக்கிறது எந்த அளவுக்கு சரி?
அதாவதுங்க, ஒரு ஒரு மனிதன் ஒரு ஒரு கத்தியை வச்சு குத்துறதுக்கு பேரு கொலை, குத்தி கொலை பண்ணா கொலை. ஒரு மருத்துவர் வந்து அந்த கத்தியின் மூலமாக ஒரு அறுவை சிகிச்சை செய்தார் என்று சொன்னால் அது மருத்துவம். அதற்கு முன்பு பாபர் செய்தது கத்தியால் குத்திய கொலை. இன்றைக்கு செய்திருப்பது என்பது ஒரு மருத்துவர் செய்திருக்கக்கூடிய ஒரு மருத்துவம், ஒரு மருத்துவர் செய்திருக்கக்கூடிய உயிர் காக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மகத்துவமான ஒரு மருத்துவம்.
ஆபரேஷன் நீங்க சொல்றது.
இதுதான் வித்தியாசம். இதுதான் அங்கு நடந்துட்டு இருக்கு. இந்த சுவாமி பிரதிஷ்டை என்பது இதை பிரதிஷ்டை செய்து இதற்கு அப்புறமா அதற்கு செய்ய வேண்டிய ஆகம விதிகளின்படி அங்கு செய்யக்கூடிய பூஜைகளும் யாகங்களும் நடந்து அங்கு நடக்கக்கூடிய இந்த சம்ரோக்ஷண விழா நடந்து முடிந்த பிறகு மிகப்பெரிய சக்தியானது அங்கு உருவெடுக்கும். இது இந்துக்களுடைய நம்பிக்கை, இந்துக்களுடைய முறை. அந்த முறைப்படித்தான் அங்கு நடக்க இருக்கின்றது. அனைத்து இந்துக்களும் ஏற்றுக்கொண்டு அங்கு ராமருடைய ஆலயத்தை சென்று தரிசிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ராமர் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள், ராமருக்கு எதிராக செருப்பு வீசியவர்கள், ராமரை பற்றி மிக அவதூறு பரப்பிய சில சின்ன கருப்பு கூட்டம், அந்த கூட்டத்துக்கு தான் இந்த கேள்விகள் வந்துட்டு இருக்கு. அந்த கருப்பு கூட்டத்தை பத்தி ராம பக்தர்கள் யாரும் கவலைப்பட போறதில்லை. கோடான கோடி ராம பக்தர்களுக்கு மத்தியிலே சில நூற்றுக்கணக்கான இந்த கருப்பு கூட்டத்தை பத்தி எங்களுக்கு எந்தவித கவலையும் இல்லை. ஆயிரம் கேள்விகள் வந்தாலும் அங்கு ராமர் பிரதிஷ்டை நடக்கும். நரேந்திர மோடி அவர்கள் உலக வரலாற்றிலே இடம்பெற போகின்றார். இந்த நாடு முழுக்க உலகம் முழுக்க இருந்து ராம பக்தர்கள் சென்று அங்கு ஆலயத்தை தரிசிக்க செல்வார்கள். அனைத்து மதத்தை சார்ந்தவர்களும் அங்கு வந்து வழிபட வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
இதோட தொடர்ச்சியா இப்போ இந்த ஒரு annapoorani ன்னு ஒரு திரைப்படம், அதற்கு வந்து தொடர்ந்து நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க.
இந்து அமைப்புகள் வந்து கலாச்சார பாதுகாவலர்களா?
இந்து இயக்கங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய பண்பாடு கலாச்சாரம், அதாவது இந்து மதத்தினுடைய நம்பிக்கைகளை காப்பாற்ற வேண்டும், இந்து மத நம்பிக்கைகளை யாரேனும் சீர்குலைத்தார்கள் என்று சொன்னால் அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதுதான் இந்து இயக்கங்களுடைய பணி. நாங்கள் அந்த பணியை தான் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்து மதத்திற்கு எதிராக, இந்து மத நம்பிக்கைகளுக்கு எதிராக பேசியவர்கள் அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அல்லது சினிமாவை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், அல்லது பத்திரிகை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்து மதத்தினுடைய நம்பிக்கைகளை கொச்சைப்படுத்தும் விதமாக யாரேனும் செயல்பட்டார்கள் என்று சொன்னால் அதை எதிர்ப்போம், தடுத்து நிறுத்துவோம். அதுதான் எங்களுடைய வேலை.
இந்த திரைப்படத்துல இந்து மதத்துக்கு எதிராக என்ன நடந்தது?
அதாவது இந்து மத நம்பிக்கையின்படி ஒரு பிராமண சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மாமிசத்தை சாப்பிட மாட்டார்கள், மாமிசத்தை உண்ண மாட்டார்கள் என்பது அவருடைய நம்பிக்கை. அது ஒரு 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 குறிப்பிட்ட அந்த பிராமண சமுதாயத்தினுடைய நம்பிக்கை. அதை அவர்கள் பின்பற்றி கொண்டு வருகிறார்கள். அப்படி பின்பற்றி கொண்டு வரும்பொழுது அந்த படத்துல பார்த்தோம்னு சொன்னால் ஒரு பிராமண ஆச்சாரமிக்க ஒரு பிராமண பெண்மணியாக இருந்து அந்த பெண்மணி பிறகு சென்று மாமிசம் சமைப்பது போன்ற செஃப்பாக மாறி மாமிசம் சமைப்பது போன்ற ஒரு நிகழ்வுகளை ஏற்படுத்துகின்றார்கள். இது ஒரு விதமாக திரைப்படம் என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அது திரைப்படமாக இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஒரு ஒரு நம்பிக்கையின்பால் இருக்கக்கூடிய இந்த படத்தினுடைய கருத்து என்ன, கதை என்ன? நீங்க இது இது எதற்காக?
இப்ப எல்லாத்துலயும் நீங்க தலையிட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அப்ப சென்சார் போடுறதுக்கு சென்சார் சென்சார் முடிஞ்சானே சார் வருது.
ஆமாம் ஆமாம் சார், நீங்க இந்த படம், இந்த திரைப்படம், திரைப்படத்தினுடைய டைரக்டர் என்ற பேர்ல நீங்க எல்லாத்திலும் நுழையிறீங்களே, நீங்க எல்லா நம்பிக்கைகளையும் குத்துறீங்களே சார்.
இல்ல இல்ல சென் நீங்க சென் சென்சார் சென்சார் ஆகி தானே வருது ஒரு படம். அப்ப சென்சார்ல கட் பண்ணிருக்கணும்.
சென்சார் கண்டிப்பாக சென்சார் போர்டு இதிலே ஒரு தவறு நிலைத்து விட்டது.
சென்சார் போர்டுல பத்து இருபது பேர் இருந்தாங்கன்னா அதுல பத்தொன்பது பேரு பிஜேபி சார்ந்தவர்கள் தான் சென்சார் போர்டு மெம்பர்.
இது சார் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கட்சிக்காரங்க மட்டுமல்ல, அதுல பொதுவாக இருக்கக்கூடியவர்கள் எல்லோரையுமே வந்து சென்சார் போர்டு திரைப்படத்தை சார்ந்தவர்கள், திரைப்படத்துறையை சார்ந்தவர்கள் ஆதரவாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பிஜேபிக்கு ஆதரவானவர்களே உள்ளே இருந்து சென்சார் போர்டுல இந்த படத்தை வெளியிட்டிருந்தாலும் இந்த படத்திலிருந்து வெளியிட்ட பிறகு இருக்கக்கூடிய காட்சிகள், நீங்க வந்து விஸ்வரூபம் என்கின்ற படம் யார் சென்சார் போர்டு வந்து தடுத்து நிறுத்துச்சா அல்லது இஸ்லாமிய அமைப்புகள் தடுத்து நிறுத்துச்சா?
அவங்களுக்கு ஆதரவா இருக்கிறவங்களுக்கு தான் வச்சிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க.
இல்ல துப்பாக்கிங்கிற படம் வந்து
அதை தான் கேட்கிறேன். இது போல இந்து அமைப்புகள், இஸ்லாமிய அமைப்புகள் எல்லாருமே ஒரு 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 கமலஹாசன் ஒரு படம் எடுத்தாரு, அந்த பேரை மாத்த சொல்லி இன்னொருத்தர் சண்டை போடுறாரு.
ஆமா சார், ஆமா
அப்போ இவங்க எல்லாருமே கலாச்சார பாதுகாவலர்களா?
கண்டிப்பா.
அப்புறம் திரைப்படத்துல எல்லாம் மூக்க நுழைக்கலாமா?
யார் யார் யாரெல்லாம் இப்ப சாதி ரீதியாக ஒரு பிரச்சனை என்று சொன்னால் சாதி பெயர்கள் கொண்டு ஒரு விஷயம் வருது, அந்த ஊர் பேர் சொல்லி வருதுன்னு சொன்னா அந்த சாதியை சார்ந்தவர்கள் எதிர்ப்பார்கள். ஒரு மத ரீதியாக இஸ்லாம் சார்ந்து வருகிறது என்று சொன்னால் அது இஸ்லாமிய அமைப்புகள் எதிர்ப்பார்கள். ஒரு இந்து மதம் சார்ந்த ஒரு விஷயங்கள் வருகிறது என்று சொன்னால் இந்து
இந்து மதம் சார்ந்து எடுக்கக்கூடாது, இஸ்லாமியம் சார்ந்து எடுக்கக்கூடாது, ஜாதி சார்ந்து எடுக்கக்கூடாது. என்னதான் ஒரு சினிமா படம் எடுக்கிறவன் எடுப்பான்.
நம்பிக்கைகளை சீர்குலைக்கும் விதமாகவும் நம்பிக்கைகளை சீண்டும் விதமாகவும் சார் கற்பனை கதைக்கு கற்பனை கதைக்கு ஒரு ஒரு இஸ்லாமியராக இருந்து அவர் பன்றிக்கறி சமைப்பது போல, பன்றிக்கறியை சாப்பிடுவது போல ஒரு கற்பனைக்கு ஒரு படத்தை எடுத்து அந்த படத்தை வெளியிடுவதற்கு இந்த திரைத்துறையினருக்கு தைரியம் இருந்துச்சுன்னா அதை செய்யட்டும்.
ஒரு கற்பனை கதை அது. ஒரு கற்பனை ஒரு திரைப்படத்தை திரைப்படத்தை பாக்குறதானே.
அதுக்கப்புறமா இந்த பிராமண பெண்மணி இஸ்லாமிய பெண்ணாக மாறி செஃபா மாறி கறி சமைக்கிறத பத்தி எல்லாம் படம் இருக்குது. அப்புறம் அந்த கற்பனை வரட்டும்.
அப்ப யாரு எதுவா மாறு இல்ல இல்ல யாரு கதாபாத்திர கதாபாத்திரத்துக்கு என்ன செய்யணுங்கிறத நீங்க சொல்றீங்க இப்பெல்லாம்.
முதல்ல இந்த கற்பனை வரட்டும். கற்பனை வருமா? அதாவது கதாபாத்திரம் என்ன பண்ணணும்ன்றத வந்து எங்களுடைய மத நம்பிக்கை தான் உங்களுக்கு கிடைச்சதா? ஆயிரம் விஷயங்களை போய் எடுத்துட்டு போங்க சார். எங்க மத நம்பிக்கையை வந்து நீங்க என்ன பண்ணலாம், திரைப்படம்ன்ற பேர்ல கற்பனைங்கிற பேர்ல உங்க கற்பனைக்கு நாங்க தான் கிடைச்சோமா? உங்க கற்பனைக்கு உங்களுடைய குடும்பத்தை வச்சு எடுங்க, அல்லது உங்களுடைய கற்பனையில வரக்கூடிய உங்க சுற்றுச்சூழலை வச்சு எடுங்க.
அப்ப இனிமே ஒரு ஸ்கிரிப்டை வந்து இல்ல இல்ல ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணி எல்லா அமைப்புகள்ல போய் காமிக்கணும் போல இருக்கு, சரியா இருக்கான்னு.
கண்டிப்பா நீங்க வெளியிடுங்க, வெளியிட்டு தான் ஆகணும். திரைப்படம் என்பது மக்கள் பார்க்கக்கூடிய மக்கள் Sir.
அப்ப சென்சார் போர்டு தேவையில்லை. Censor board
censor board இருந்தாலும் சென்சார் போர்டை தாண்டி இப்ப ஒரு உதாரணத்திற்கு மக்கள் வந்து ஒரு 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 பிரச்சனையை வந்து ஒரு அரசாங்கம் வெளியிடுதுன்னு வச்சுக்கணும், ஒரு திட்டத்தை. அந்த திட்டத்தை வந்து வெளியிடுவதற்கு அரசாங்கத்துக்கு ஒரு உரிமை இருக்கு. ஒரு திட்டத்தை சட்டசபையில போட்டு அல்லது வெளியே கொண்டு வரதுக்கு. அப்படி சட்டசபையில கொண்டு வந்து தீர்மானமே கொண்டு வந்தாலும் மக்கள் எதிர்ப்பு இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? இப்ப ஒரு பன்னெண்டு மணி நேர வேலையை வந்து நம்ம மத்திய மாநில அரசாங்கம் கொண்டு வந்துச்சு. மாநில அரசாங்கம் கொண்டு வந்தாலும் அதற்கான எதிர்ப்புகள் அதிகமாகும் பொழுது, நான் அரசாங்கம், எனக்கு அதிகாரம் இருக்கு, என்னை விட அதிகாரம் உங்களுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டாங்களா? வேற வழி இல்லை. என்ன பண்ணாங்க மாநில அரசாங்கம் இங்க இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் பன்னெண்டு மணி நேரம் வேலை வாய்ப்பு அந்த திட்டத்தை வந்து நான் கைவிடுறோம். இப்ப இதே மாதிரிதான் ஒரு சென்சார் போர்டு அறிவித்தாலும் கூட சென்சார் போர்டு என்ன உச்சபட்சமா கிடையாது. அது ஒரு ஒரு செக்கு, செக் வால்வு, ஒரு ஒரு தடுப்பணை, அவ்வளவுதான்.
censor board censor board okay வாங்கிட்டா படத்தை ரிலீஸ் பண்ணிடலாம்.
ரிலீஸ் பண்ணலாம். ஆனாலும் இப்ப ரிலீஸ் பண்றதுக்கு அதுக்கு அடுத்தது மக்கள் சக்தி, மக்கள் சக்தி ஒன்றிணைகிறது.
அதான் இப்ப இப்ப பிரச்சனைகள் இப்ப பிரச்சனைகள் ஆரம்பிக்குது.
மக்கள் சக்தியின் மூலமாக எதிர்ப்பு அதிகரிக்கிறது. எதிர்ப்பு அதிகரிப்பதன் மூலமாக நீங்கள் என்னதான் சென்சார் போர்டு மூலமாக வெளியிட்டாலும் இதுல தவறுகளை சென்சார் போர்டே தடுக்க வந்து மிஸ் பண்ணிட்டாங்க, தடுக்க தவறிட்டாங்க. எனவே இந்த திரைப்படத்தை வெளியிட வேண்டாம் ஓடிடியில் என்று சொல்லி மக்கள் சக்தியின் மூலமாக அதை தடுத்து நிறுத்தியிருக்கின்றோம். அதற்கு அப்புறமாக இன்னும் சென்சார் செய்துவிட்டு இதற்கு அப்புறமாக இதை வெளியிடுவதாக அறிவித்திருக்கின்றார்கள். இது மக்களுக்கு மீறி ஒன்றும் கிடையாது சார். சென்சார் போர்டா இருக்கட்டும், அரசாங்கமா இருக்கட்டும், அதிகாரமா இருக்கட்டும், உலக ஐநா சபையே இருக்கட்டும் சார், இந்த மக்கள் சக்தி ஒன்று திரண்டால் இவைகள் எல்லாம் ஒன்றுமே கிடையாது என்பதுதான் இந்த ஓடிடியிலிருந்து இந்த annapoorani படம் வெளியே எடுக்கப்பட்டதற்கான ஒரு ஒரு விஷயம். மக்கள் சக்தி தான்.
ராமர் கோவில் குடமுழுக்கு விழா, அதை தொடர்ந்து இந்து அமைப்புகளுடைய பணி மற்றும் ஒரு திரைப்படத்துக்கு பின்னால் என்னென்ன இருக்க வேண்டும் என்ப கருத்துக்கள் மிக்க விளக்கமாக அமைந்தன. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு தங்களுடைய மேலான கருத்துக்களை தெரிவித்ததற்கு நன்றி.
நன்றி.